மேம்படுத்தப்பட்ட சமூக பொருளாதார வளர்ச்சியை அடைய மக்களுக்கு வழிகாட்டுவதே மக்கள் நீதி மய்யத்தின் முதன்மை பணி.
Chai with Chithra.
திரைப்படங்களுக்கும் தொலைக்காட்சிக்கும் என்னென்ன வித்தியாசத்தை உணர்றீங்க நீங்கள் முக்கியமாக?
வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. நடிப்பு ஒன்று தான். வேணால் எக்யூப்மெண்ட்ஸ் வேறையாக இருக்கலாம், எக்யூப்மெண்ட்ஸ் வேறையாக இருக்கலாம், கேமரா வேறையாக இருக்கலாம், லைட்டிங் வேறையாக இருக்கலாம்.
நடிப்பில் அந்த அளவுக்கு சினிமா அளவுக்கு அதில் கவனத்தை செலுத்த முடியுதா?
சினிமாவில் ஒரு ஒரு ஷாட்டு பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. சீரியலில் வந்து பார்த்தும் பண்ணுவாங்க, டயத்தையும் சீக்கிரம் சேவ் பண்ணுவாங்க. ரெண்டுமே இருக்குது. டிவியில் அதனால தான் சில சமயம் என்ன பண்ணுவாங்க, டைரக்டர்ஸ் மாட்டிக்குவாங்க. எப்படின்னா, யாராவது புதுமுகமோ இல்லை யாராவது வந்துட்டாங்கன்னு வைங்களேன், பெரிய கேரக்டர் ஒன்று எதையாவது கொடுத்துருவாங்க, நல்லா நடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் அது பார்த்தா அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. அவ்வளோதான், அன்றைக்கி நாள் பூரா போயிடும். உடனே ஒன்று இந்த பொண்ணையே கோப்பப் பண்ண முடியுமான்னு பார்ப்பாங்க, இல்லைன்னா அடுத்த நாள் காலையில் வேற ஆள் மாற்றிடுவாங்க. அதுதான் டிவி சீரியல்.
டிவியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விமர்சனம் இருக்குது. ஒரு பக்கம் இது வந்து ஒரு ஆஃபீஸ் மாதிரி இருக்குது, காலைல ஒம்பது மணிக்கு ஷூட்டிங் போனோம்னா நைட்டு ஒம்பது வரைக்கும் ஷூட்டிங், கன்வீனியண்ட்டாக வீட்டுக்கு வந்துடலாம். இன்னொரு பக்கம் திரையுலகத்தை விட டிவி தான் வந்து சரியாக இல்லை அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்குது. பொதுவாக வந்து இந்த சீண்டல்கள்லாம் இங்கே சீரியலில் தான் அதிகமாக இருக்குதுன்னு இன்னொரு விமர்சனம் இருக்குது.
சார், சீண்டல்கள் எங்கே இல்லை?
<laughs>
சினிமாவில் இல்லையா, சீரியலில் இல்லையா, ஐடி ஆஃபீஸில் இல்லையா, இல்லை வேறு எங்கே இல்லை?
ம்
பெண்ணுன்னு இருந்தால் சீண்டல் இருக்கத்தான் செய்யும், ஆணுன்னு இருந்தால் சீண்டிக்கிட்டே தான் இருப்பான்.
ம்
ரைட்டா?
ம்
சீண்டாத ஆண்கள் நூற்றில் பத்து பேர் வேணால் இருக்கலாம், தொண்ணூறு பேர் சீண்டிட்டு தான் இருப்பாங்க.
ம்
அந்த சீண்டப்படக்கூடிய பெண் அதை எந்த வகையில் எடுத்துக்கிட்டு அவள் எப்படி வெளியே வராங்கிறது மட்டும்தான் சார் லைஃபு. ஸோ அதனால் சீண்டல்கள் எல்லா இடத்துலையும் இருக்கத்தான் செய்யும். அதனால் அதுக்கெல்லாம் நம்ம கவலையே படக்கூடாது. உனக்கு பிடிச்சிருக்கா ஓகே போயிட்டே இரு, பிடிக்கலையா வாயை மூடிட்டு வெளியில் வந்துட்டே இரு. இது ரெண்டு தான் ஆப்ஷன். இந்த ரெண்டு ஆப்ஷனில் நீ என்ன சூஸ் பண்ண போகிறங்கிறது தான் உன்னோட லைஃப். என்னோடய லைஃப் நான் ஏன் வெளியே இந்த பெரிய ஹீரோயினாக வரலன்னா, நான் வாயை மூடிட்டு வெளியில் வந்துட்டே இருந்துட்டேன், அதனால நான் பெரிய ஹீரோயினாக வரல. பரவாயில்ல, இன்றைக்கி என்னோட இந்த லைஃப் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் நல்லா இருக்கேன், எனக்கு ஒரு குறையும் இல்லை, ஆண்டவன் என்னை நல்லா வச்சுருக்கான், அவ்வளோதான்.
சினிமாவில் நடிக்கணுன்ற ஆசையோடு சென்னைக்கு வந்தீங்க, அதுக்கப்புறம் பல சினிமாவில் நடிச்சிங்க, சீரியல் நடிச்சிருக்கீங்க. இப்போ இந்த பயணம் எப்படி இருக்குது தாரணிக்கு?
அதாவது இதை இந்த தொழிலை நேசித்தா மட்டும்தான் சார் இதில் சஸ்டெயின் பண்ண முடியும். நேசிக்காமல் என்னடா ஏதோ சீரியல் நடித்தோம் இன்றைக்கி வந்தால் என்ன சீன்றா அது ஐயையோ அப்படின்னு சொன்னால் ரொம்ப நாள்லாம் இருக்க முடியாது சார். அவ்வளோதான். அதுக்கு ஒன்று அவங்களே தூக்கி போட்டுருவாங்க, இல்லை நம்மளே வெளியில் வரக்கூடிய தருணம் ஆகிடும். இது இந்த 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 ப்ரொஃபஷனை நம்ம நேசிக்கிறதுனால தான் இவ்வளோ வருஷம் நம்ம சஸ்டெயின் பண்ண முடியுது. இன்னுமே நான் வந்து தொடர்ந்து இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன்னா இந்த தொழிலை நான் நேசிக்கணும்.
நேசித்தா மட்டும்தான் தொடர்ந்து இருக்க முடியுமே தவிர, சில சமயம் நினப்பேன், இன்னும் எவ்வளோ நாளைக்குடா நம்ம ஓடணும், கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாமே அப்படின்னு நினப்பேன்.
ம்.
நினச்சேன்னா தானாக பிரேக் வந்துடும் சீரியலில். அப்புறம் பார்த்தா மண்டை காஞ்சிரும் வீட்டில். ஐயோயோ வேண்டாம்ப்பா, நான் சொன்னது தப்பு தான், நான் ஒழுங்கு மரியாதையாக வேலைக்கே போயிடுறேன் அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி
சீரியல் நடிக்கிறது, குடும்பத்தை பார்க்குறது எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க?
கேட்டிங்களே ஒரு கேள்வி.
<laughs>
சீரியலில் நடிக்கிறது, குடும்பத்தை பார்க்குறது, என் பொண்ணை பார்க்குறது, அவளை ஸ்கூலுக்கு அனுப்புறது, நானே டிரைவ் பண்ணுறது, வீட்டில் சமையல்காரங்க வரலைன்னா அவங்களுக்கு சாப்பாடு பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு வர்றது, லொக்கேஷன் போனோடனே ஏமா லேட்டு அப்படின்ற கேள்விக்கு பதில் சொல்கிறது, கொடுக்குற டயத்துக்குள்ளே கட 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 கடன்னு ரெடி ஆகுறது, அந்த டயத்தில் சாப்பிட முடியாமல் சாப்பிடாம அடுத்து ஷாட்டுக்கு போகிறது, இந்த மாதிரி பல இதை வந்து சமாளித்து தாண்டி வந்து உக்காந்துட்டு இருக்கேன். இது மாதிரி பல வருஷங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு.
உங்களுடைய கணவர் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒத்துழைப்பாக இருக்கார் இதில்?
என் கணவர் எப்படின்னா, படங்கள் வந்து அவர் நல்ல பெரிய நல்ல நல்ல பன்னெண்டு படம் பண்ணார். எல்லாம் நல்ல படங்கள் தான். அதே மாதிரி ஒரு பதினஞ்சு இருபது படம் டிஸ்ட்ரிபியூஷனும் பண்ணார், நல்ல படங்கள் தான். அப்போ வந்தபோது வீடு வாங்கினார், எல்லாமே நல்லா இது பண்ணார். கடைசி ஒரு ரெண்டு படத்தில் ஏதோ கொஞ்சம் அந்த ஒன் லேக்குக்கு அது ஒன் சிக்கு வந்து இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி வரும்போது கொஞ்சம் அந்த டைம் டியூரேஷனுக்கும் அந்த வட்டிக்கும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும்போது ஒரு சில இதெல்லாம் விற்கிற மாதிரி வந்தது. அதுக்கப்புறம் வந்து படங்கள் எடுக்கலை படங்கள் எடுக்கலை நானும் நடிக்கலை.
ம்.
அப்போ என்னென்னா நம்ம இதை விற்று சாப்பிட்றது அந்த மாதிரி கொஞ்சம் சூழ்நிலைகள் சூழ்நிலைகள்லாம் இதாச்சு.
ம்.
அதுக்கப்புறம் எப்பயுமே என்னென்னா, கணவன் வேலை செஞ்சான்னா மனைவி அது கூட இருந்து சப்போர்ட் பண்ணி பண்ணிக்கிறதுங்கிறது அது ஒரு மியூச்சுவல். கணவன் வேலை செய்யலை, அவன் பண்ணலனாலும் மனைவி அவன் சம்பாரிச்சு கொடுத்ததை வச்சு ஒன்று பண்ணுறதோ இல்லை சம்பாரித்து அட்ஜஸ்ட் பண்ணுறதோ தான் ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான வாழ்க்கை. அந்த மாதிரி தான் நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டுருக்கோம்.
அவர் தயாரிப்பில் இருந்தபோது நீங்கள் எந்த அளவுக்கு அவருக்கு உறுதுணையாக இருந்தீங்க?
நான் அவரோட ஃபுல் அக்கௌண்ட்ஸ் ப்ரொடக்ஷன் ஃபுல்லாக நான் தானே, எல்லா படங்களுமே நான் தான் ப்ரொடக்ஷன்.
ம்.
வேறு யாரும் வந்து மேனேஜர்ஸ் இருப்பாங்க, பட் இதை பண்ண அதை பண்ண அதை பண்ணணும் இது பண்ணணும் ஃபண்டு இது பண்ணணும் பேங்க் போகணும் வரணும் எல்லாமே நான் தான் பண்ணேன்.
ம். வரவு செலவு தாண்டி அந்த படங்களில் வேறு எந்த விஷயத்தில் நீங்கள் அக்கறை செலுத்துவீங்க?
கதை சொல்வேன், கதையை பற்றி கேட்பேன்.
ம். ம்.
நீ இந்த கதை பண்ணாத, இது சரியாக வராதுன்னு சொல்லுவேன்.
ஏ.
சொல்லுவேன், வேணாம் பண்ணாத, ஏதாவது கருத்து சொல்லு, கருத்தாக கிருத்தா போடி அப்படின்னு. கமர்ஷியல் அவரோட நோக்கம் கமர்ஷியலாக கொடுக்கணும் அப்படிங்கிறது. நான் வந்து ஒரு கருத்தாவது சொல்லு அப்படின்னு சொல்வேன் நான்.
ம். ம்.
ஸோ அந்த வகையில் ரெண்டு பேருக்கும் எப்பயுமே ஒரு சின்ன இது வரும். அப்புறம் நான் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே சரி அது அவங்களோட இஷ்டம்னு சொல்லிட்டு விட்டுருவேன் நான்.
உங்களுக்கு நல்ல லாபத்தை பெற்று தந்த படம் எந்த படம் சொல்லலாம்?
எந்த படமுமே நஷ்டமே இல்லை சார்.
அப்படியா?
ஆமாம் சார்.
ம்.
சன் டிவி வாங்கிட்டாங்க.
ம்.
தீ, மாசி, பவானி எல்லா படமுமே சன் டிவிக்கு கொடுத்துட்டாரு.
ம். ம். ம்.
நஷ்டம்னு எந்த படமுமே இல்லை சார்.
அருமை, அருமை. இன்றைக்கி பல புதுமுகங்கள் டிவி சீரியல் நடிக்க வராங்க. எப்படி அவங்க பிஹேவியரும் நடிப்பும் இருக்கிறதா நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது என்னென்னா, நம்ம நுழையும் போதே இப்படி தான் இருப்பாங்க.
ம்.
ஷூட்டிங் நுழையும் போது ஆ
நம்ம இப்போ நம்ம இப்போ என்ட்ரு ஆகிறோம், அவங்க உட்காந்து மேக்கப் போட்டுட்ருக்காங்க. மேனேஜரோ அசிஸ்டன்ட் டைரக்டரோ வராரு. ஆ ஹலோ மேம், அவங்க தான் தாரணி மேடம் அப்படின்னு ஒன்னொன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இறங்கி எந்திரிச்சு ஹாய் மேம், வணக்கம் கூட இல்லை, ஹாய் மேம் அப்படின்வாங்க. போதும், அந்த அளவு மரியாதை போதும். ஹாய்மா, nice to meet you, I am Dharani அப்படின்னா அவங்க வந்து I am so and so அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து மேம் இவங்க தான் தாரணி, ஆ
கண்ணாடியிலேயே.
ஆமாம் சரி ஓகே, அப்போ தெரிஞ்சுப்பேன், அந்த ஒரு இதில் தெரிஞ்சிரும், சரி இவங்க இந்த மாதிரி, நம்ம எப்படி அதில் இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ அந்த மாதிரி செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் இந்த மாதிரி தான் இருக்காங்க.
ம்
டுவெண்ட்டி பர்சன்ட் தான் அந்த மாதிரி இருக்காங்க. அது ரொம்ப வேதனையை அளிக்குது.
இந்த மாற்றன்றது எப்போ வந்ததா நினைக்கிறீங்க?
இப்போ ஒரு ஒரு நாலஞ்சு வருஷம், இந்த நாலஞ்சு வருஷத்துக்குள்ளே வந்தது தான். என்னென்னா வேறு வேறு எல்லா லாங்குவேஜஸ்லேருந்தும் இப்போ ஹீரோயின்ஸ் எல்லா லாங்குவேஜஸ்லேருந்து வராங்க.
ஆமாம்,
இன்னொன்று என்னென்னா இன்ஸ்டாகிராம்லேருந்து எடுக்கிறாங்க, காலேஜ் படிக்கிற பொண்ணுங்களை எடுக்கிறாங்க. என்னன்னே ஒரு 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 கல்ச்சர், ஒரு பேசிக் கல்ச்சர் தெரிஞ்சால் போதும் சார், வேறு எதுவுமே தெரிய வேண்டாம். நார்மலான ஒரு மரியாதை தெரிஞ்சால் போதும், நம்ம எங்கே வேணால் இந்த உலகத்தில் வாழலாம் இல்லையா?
உண்மை.
அது தெரியாமல் ஒரு ரொம்ப பணம்னா பணம்னா என்ன வேணால் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து முக்கால்வாசி இப்போ அப்படி ஆயிடுச்சு சார். அப்படி அந்த ஸ்டேஜ் வரும்போது என்ன ஆயிடுது, எல்லாமே டோட்டலாக அப்படியே மாறிடுது. ஒரு நாலஞ்சு வருஷத்தில் மாறினது தான் இதெல்லாம். அதுக்கு முன்னாடியே கொஞ்சமாவது ஒரு இது இருந்தது.
டிவி சீரியலில் நீங்கள் நடிக்கிற போது சில நட்சத்திரம் நடிக்கிறத பார்த்து ஆச்சரியப்பட்டிருப்பீங்க, இவங்கெல்லாம் இவ்வளோ பிரமாதமாக நடிக்கிறாங்க. அது மாதிரி உங்களை வியப்பில் ஆழ்த்திய நடிகர் நடிகர்னு யாரை சொல்லலாம்?
எனக்கு ரொம்ப பிடிச்சது ஃபஸ்ட்டு கிருஷ்ணா, தெய்வ மகள் கிருஷ்ணா.
ம்
கேரக்டர் கேரக்டராக வாழ்வார்.
ம்
அது சுந்தரியில் வந்து கேப்ரெல்லா, அப்புறம் வந்து ஜிஷ்ணு, ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் அப்படியே தூக்கி சாப்பிட்ருவாங்க.
ம் ம் ஆ ம்
தூக்கி சாப் கே சீனை அப்படியே யாருமே வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது, அவங்கள தான் பார்க்கணும்.
ம் ம்
அந்த மாதிரி சுந்தரியும் அதே மாதிரி தான், ஜிஷ்ணுன்ற அந்த பையனும் ஹீரோவும் அப்படி தான்.
ம்
கிருஷ்ணா, கிருஷ்ணாவோட நான் அதுக்கு சுந்தரிக்கு முன்னாடியே தாலாட்டு சீரியல் பண்ணியிருக்கேன்.
ம்
அவரும் அப்படி தான், நம்மளை அக்கட்டை கிட்ட திரும்ப விட மாட்டார், அப்படியே சூப்பராக பண்ணுவார் அவர்.
ம் ம்
அந்த மாதிரி இவங்க ஸ்ருதி ஸ்ருதிராஜ் தாலாட்டு ஹீரோயின், அவங்களுமே வந்து நல்லா நடிப்பாங்க.
ம்
கேரக்டரு இப்போ நான் எப்படி தெரியுமா, சோகமான கேரக்டரு அந்த சீனு, சோகமான சீனு அப்படின்னு சொன்னால் எல்லாரோடையும் சிரிச்சுக்கிட்டு அப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க மாட்டேன். கொஞ்ச நேரம் சைலண்ட்டாக போய் உட்காந்துருவேன்.
ம்
ஏன்னா நம்மளோட மைண்டு டைவெர்ட் ஆகாமல் இருக்கணுன்றக்காக தனியாக.
கான்சன்ட்ரேஷன்.
அதே மாதிரி தான் ஸ்ருதிராஜும் அந்த ஒரு சீன் அப்படின்னு சொன்னால் அந்த பையனை கடத்திட்டு போயிடுவாங்க. அந்த சீனில் வந்து அப்படி என் பையன் எனக்கு வேணும்னு சொல்லி அழுவணும்.
அப்போ அவங்க கொஞ்ச நேரம் எப்பயுமே அந்த சைலண்டெல்லாம் இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் சைலண்ட்டாக போய் உட்காந்துட்டாங்க. இந்த சீன் அப்படியே தூக்கி சாப்பிட்டாங்க.
ஓ!
அந்த மாதிரி நிறைய இப்போ இப்போ இருக்கிற ஆர்டிஸ்டில் அந்த டெடிக்கேஷனோடு இருக்கிறவங்க கொஞ்சம் இருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கு தொடர்ந்து சீரியல்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க வீட்டில் ஓஞ்சி இருக்க மாட்டாங்க.
அந்த மாதிரி சக நடிகர் நடிக்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்?
உங்ககிட்ட சொல்கிறேன், நம்ம தான் பெரிய நடிகர் நினச்சிட்டு இருந்தோம், இவங்க நமக்கு மேலே நடிக்கிறாங்க, ஓ சூப்பர், இந்த மாதிரி இருக்காங்க.
ம். சூப்பர், சூப்பர். ம். இந்த இருபத்தைந்து வருட பயணத்தில் இந்த விஷயத்தை வந்து கரெக்ட் பண்ணால் சரியாக இருக்கும் அப்படின்னு டிவியில் எதை நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக ரெண்டு ஒரு ரெண்டு விஷயம் நான் இப்போ உங்களுக்கு நிறைய சீக்ரெட்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். நான் உங்களுக்கு நிறைய விஷயங்களை நான் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இருக்கேன்.
ஆத்தி.
முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல, பன்னெண்டு வருஷம் கண்டினியூஸ் ஏழு நாள் ஏழு நாள் மாறி மாறி கொடுப்பேன்னு. அப்போ என்னென்னா, இல்லாலுன்னு ஒரு தெலுங்கு சீரியலு, ஏவிஎம்மோட தமிழ் சீரியலு, வேற ஒரு தமிழ் சீரியல், கொடுத்த டேட்டு என்ன இடியே விழுந்தாலும் மாறாது.
ஓ!
ஏன்னா அது கதை வந்து பக்காவாக ஃபார்ம் ஆகி இந்த ட்ராக் இவங்க அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஆச்சா, ஸோ வந்து உங்களுக்கு அதில் சேஞ்சஸே கிடையாது. அதுக்கு காரணம் என்ன, அப்போ அந்த டிஆர்பிங்கிற மேட்ரு அப்போ இல்லை. புரிஞ்சா உங்களுக்கு?
புரியுது. ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஆர்பிங்கிற மேட்ரு வர்றதுனால என்ன ஆகுதுன்னா, இப்போ என்ன என்னை வந்து ஒரு கேரக்டருக்கு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க.
ம்.
இந்த மாதிரி இந்த கேரக்டர் ஹீரோயின் அம்மா அம்மா நீங்கள், ஹீரோ அம்மா நீங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஃபிக்ஸ் பண்ணோன்னா நம்ம என்ன நினைப்போம், ஓ சூப்பர்ரா, இந்த மாதிரி நமக்கு இவ்வளோ நாள் வரும், ஒரு பத்து நாள் வரும், ஒரு எட்டு நாள் வரும் அப்படின்னு நினச்சி நம்ம புக் ஆகிடுறோம்.
சரி.
என்ன ஆகுது, இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த போயிட்டே இருக்காங்க. போகிற நேரத்தில் அந்த அந்த ஒரு ரெண்டு நாளோ ஏதோ டிஆர்பி இறங்குச்சுன்னு சொன்னால் அந்த இடத்துல டிஆர்பி இறங்கியிருக்கு, நீங்கள் அதை இப்படி மாற்றிருங்க அப்படின்றாங்க. வேற மாதிரி ஏதாவது கொண்டு போயிடுங்க, இல்லை யாரையா உள்ளே கொண்டு வாங்க அப்படின்றாங்க. அப்போ என்ன ஆயிடுதுன்னா, ஏற்கனவே இருக்கிற ஆர்டிஸ்டோட இதுவும் போயிடுது, அவங்க நம்பிக்கையாக ஒரு சீரியலை ஒத்துக்கிறதுக்கும் கஷ்டமாயிடுது.
கரெக்ட்.
எப்படி நம்ம ஒத்துக்கிறது, நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிறது ஆயிடுது. அதனால இப்போ என்னன்னா, சீரியலா இப்போ முன்னாடிலாம் கேட்போம், சார் எத்தனை நாள் வேலை வரும் சார் அப்படின்னு கேட்போம். இப்போல்லாம் வந்து எத்தனை நாள் வேலை வருதுன்னெலாம் கேட்குறதே இல்லை. சீரியலில் சார் சரி ஓகே பண்ணலாம் சார், அவ்வளோதான். சம்பளம் எவ்வளோ சம்பளம், நீ ரெண்டு நாள் கூப்பிட்டாலும் தலையெழுத்தாது தான், அஞ்சு நாள் கூப்பிட்டாலும் தலையெழுத்தாது தான். அதை வந்து அந்த டிஆர்பிங்கிற அந்த ஒரு மேட்ரை வந்து பெருசாக எடுக்காமல் கதையை ஆணித்தரமாக பிடிச்சி இதுதான் கதை, நீ பார்த்தா பாரு பார்க்கலன்னா போ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஃபிக்ஸ் ஆயிட்டாங்கன்னு வைங்களேன், ஆர்டிஸ்ட்டுக்கும் ஒரு வேல்யூ இருக்கும், கதைக்கும் ஒரு வேல்யூ இருக்கும். ஜனங்க வந்து அப்பா என்னானாலும் சரி இவங்க அப்படியே நல்லா தெளிவாக போகிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு இது வந்துடும். அந்த இது வரணும் சார், அது வரணும் சார்.
ம்.
நீ என் தலையெழுத்தே அப்படிதான். டிஆர்பியில் நான் நடித்து நல்லா இருந்தா தாரணி மேடம் நடிச்ச சீன் அன்றைக்கி சூப்பராக வந்து அது மாதிரி நடந்திருக்கு. சில சீன் கல்யாண பரிசுல, வாணி ராணிலெல்லாம் நடந்திருக்கு.
ம். ம். ம்.
அப்போ அவங்களுக்கு சீன் இன்னும் கொஞ்சம் போடுங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இதே நான் நடிச்சது ஏதாவது சரியில்லைன்னா அந்த இடத்துல எதுவும் வரல, கொஞ்சம் அந்த ட்ராக்கை அப்படி மாற்றிருங்க அப்படின்ற மாதிரியும் வரும்.
ம்.
அது என்னால் ஒருத்தின்றது இல்லை, என் கூடயும் நாலு பேர் இருப்பாங்கன்னு வைங்க, எல்லாம் டோட்டலாக சேர்ந்து தான்.
அது கரெக்ட். ம்.
ஸோ அப்போ என் ஃபேமிலி அடி வாங்கும்ல, டோட்டலாக என் ஃபேமிலி அடி வாங்குமே. அந்த இது இல்லாமல் இது வந்து ஒரு ஒரு பழைய அந்த ஒரு ட்ரெண்டிங்கில் போனாங்கன்னா ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன் தெரியுமா? கதையில் எந்த சீன் இதான்ப்பா, ஸ்க்ரீன் பிளே எழுது, டைலாக் எழுதுப்பா, சீன்ஸ் எழுதுப்பான்னு போயிடலாம். இப்போ என்ன ஆகுதுன்னா ஸ்டாக்னேட் ஆகுது.
ம்.
சேனல்லேருந்து ஸ்க்ரீன் பிளே வரணும் வரணும் வரணும்னு வெயிட் பண்ணுறாங்க.
ஆமாம்.
ஆர்டிஸ்ட் டேட்டை யாரை வாங்குறதுன்னு தெரில. ஏன்னா எவன் ஃபியூஸை பிடுங்குவாங்கன்னு தெரியாது, ரைட்டா? இன்றைக்கி யாரோட ஃபியூஸ் அங்கே பிடுங்கி போகும்னு தெரியாது. அதனால் என்ன சீன் எழுதுறது? வந்தால் தான் எழுத முடியும். ஃபோன் பண்ணி சார் ஷூட்டிங் இருக்கான்னு நான் சொல்கிறேம்மா
ம்.
அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு இப்போ ஆயிடுச்சு.
வாணிரால் நடிக்கும்போது ராதிகா எப்படி பழகுவாங்க?
ராதிகா செல்லக்குட்டி இல்லையா அவங்க, அவங்களோட ரெண்டு மூணு படம் பண்ணல, சூரிய வம்சம், அப்புறம் வந்து நம்ம அண்ணாச்சி.
ம். ம்.
அப்போவே அக்கா அக்கான்னு தான் கூப்பிட்டுட்டு அவங்களோட நல்லா பழகுவேன். அதுக்கப்புறம் அவங்களோட ப்ரொடக்ஷன்லேயும் மூணு சீரியல் பண்ணேன். Grand mother two thousand first serial, Vani Rani, அதுக்கப்புறம் இப்போ பண்ணது கிழக்கு வாசல் சீரியல், மூணு சீரியல் பண்ணேன்.
உங்களுடைய மகளை சினிமாவில் கொண்டு வர ஐடியாவில் இருக்கா உங்களுக்கு?
எனக்கும் ஐடியா இல்லை, அவங்களுக்கும் ஐடியா இல்லை.
அவங்களுக்கு விருப்பம் இருக்கா? ம்.
அவள் வந்து ஃபோட்டோ கூட எடுக்க விட மாட்டா.
ம்.
அதான் ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி. இப்போ அவளே தனியாக ஃபோட்டோ எடுத்துக்கிறா.
ம்.
சரி போ, அட்லீஸ்ட் நீயாவது எடுத்துக்கிற எடுத்துக்கோ அப்படின்னு. வாடி வந்து நில்லுடின்னா வரமாட்டா ஃபோட்டோ எடுக்க.
ம்.
ஆனால் இப்போ இந்த ஒரு நைன்த்து டென்த்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவளே ஃபோட்டோ எடுத்துக்கிறா. சரி ஓகே, அட்லீஸ்ட் அந்த ஒரு இதாக வந்தது. ஃபோட்டோவே எடுக்கக்கூடாதுன்னு இல்லாமல் சினிமாவில் கொண்டு வர ஐடியா இல்லை. அது தப்பான இது இல்லை. சினிமாங்கிறது ஒரு நிலையான தொழில் அல்ல.
ம்.
அதனால இவ்வளோ வருஷம் நாங்கள் ரெண்டு பேரும் ஸ்டா இதாகி வந்துட்டோம். சினிமா வந்து சார் எனக்கு தெரிஞ்சு ஓப்பனாக சொல்கிறேன், பணம் இருக்குது வீட்டில், அப்பா அம்மா நிறைய பணம் வச்சுருக்காங்க, நான் போய் சினிமாவில் போய் சம்பாரிச்சா சம்பாதிக்கிறேன், சம்பாதிக்கலைன்னா இல்லை அப்படிங்கிறவங்க வேணாம் சார், சினி ஃபீல்டுக்கு வரல சார். இல்லைன்னா வரக்கூடாது சார்.
ம். ஏன்?
ஏன்னா அவன் என்னைக்கு அவன் பெரிய ஆள் ஆகி, அவன் என்னைக்கு சம்பாரிச்சு, அவன் என்னைக்கு கல்யாணம் பண்ணி, கல்யாணம் ஆன பொண்டாட்டி என்னைக்கு சந்தோஷமாக வச்சு சார், நிறைய பேர் அந்த மாதிரி காணாமலே போயிட்டாங்க சார். நிறைய பேர் புல்லு முளைச்சிருச்சு சார்.
உண்மைதான். உண்மைதான், உண்மைதான்.
அதெல்லாம் ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயம் இல்லையா?
ம்.
அதனால தாய் தாப்பா ஓரளவுக்கு நல்லா இருக்காங்கன்னா மட்டும்தான் சார் சினிமாவுக்கு வரணும். நான் வந்து நிறைய ட்ரெண்டிங்கை மாற்றி விடலான்னு இருக்கேன் சார்.
ம். என்ன?
டிஆர்பி அந்த இந்த மாதிரி நல்லா சம்பாரித்து கொஞ்சம் இதாக இருக்கிறவங்க வாங்க, இல்லைன்னா வராதிங்க.
கரெக்ட்.
இங்கே உழைச்சி சம்பாதிக்கணுமா உழைங்க, சம்பாரித்து கல்யாணம் பண்ணி அங்கேயே இருங்க, இங்கே சினிமாக்கெலாம் வராதிங்க. அந்த மாதிரிலாம் தோணும் நிறைய.
ரொம்ப நன்றி.
<laughs> நன்றி சார்.
உங்களுடைய அனுபவத்தெல்லாம் நம்ம ரசிகர்களோட பகிர்ந்து கொண்டதுக்கு.
Thank you so much sir. அதான் இந்த நேரத்தில் நான் இன்னொன்று சொல்லணும்னு நினைப்பேன்.
ஆ.
முன்னாடி நான் சினிஃபீல்டில் வந்த புதுசில் Chithra Lakshmanan சார் டைரக்ஷனில் நடிக்கலையே அப்படின்னு நினச்சேன்.
ஆ.
ஆனால் இன்னைக்கு உங்களோட யூடியூப்க்கு என்னோட பேட்டி கொடுக்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் sir.
Thank you, thank you, thank you.
நன்றி சார்.
பரபரப்பான சினிமா செய்திகள், நட்சத்திரங்களின் பேட்டிகள், சினிமா வரலாறு ஆகியவற்றை பார்க்கவும் படிக்கவும் உங்களுக்கான இணையதளம் Touring Talkies dot co.